ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆன எஃப் ஒன் படத்தோட காப்பிரைட் ரீமேக் ரைட்ஸை சுரேஷ் சந்திரா இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டாரு அப்படின்னு ஸ்ட்ராங்கான அப்டேட் ஒன்று செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. நேற்று ஈவினிங்ல இருந்து எஃப் ஒன் படம் ஹாலிவுட் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் வந்தப்பே இந்த படம் கண்டிப்பாக நம்ம தல அஜித் சாருக்கு செட் ஆகும், நம்ம தல அஜித் சார் இந்த படத்தில் நடிச்சா வேற லெவலாக இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக நம்ம Thala Ajith sir full and full ரேஸில் தான் இருக்காரு. அண்ட் ரேஸ்லையும் இதேமாரி செம்மையான மூமெண்ட்லாம் கிரியேட் ஆகியிருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தில் அஜித் சார் இருந்தால் வேற லெவல் மொமெண்டா இருந்திருக்கும். இல்ல இந்த படத்தை ரீமேக் பண்ற மாதிரி இருந்தா அதுல அஜித் சாரை நடிக்க வச்சே ஆகணும், இந்த படம் அவருக்கு மட்டும்தான் சூட் ஆகும் அப்படின்னு அந்த படம் வந்தப்பல இருந்து இப்போ வரைக்கும் செம்மையா போயிட்டு இருந்தது. அண்டு இப்போ இந்த படம் ஓடிடியில ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் கூட இந்த படத்தையும் நம்ம தல அஜித் சாரையும் வச்சு வேற லெவலா எடிட் பண்ணி வீடியோஸ் போயிட்டு இருந்தது. நேத்து அதை பத்தின அப்டேட் தான் செம்மையா போயிட்டு இருக்கு. அண்டு சுரேஷ் சந்திரா அந்த படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கியிருக்காரு. அண்டு சீக்கிரமே அதுக்கான அப்டேட் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. பட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் கண்டிப்பா இந்த படம் கிடையாது. ஏன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் ஆதிக் ரவிச்சந்திரனோட ஓன் ஸ்டோரியில தூத்துக்குடியில இருக்க ஹார்பர்ல இந்த படம் எடுக்க போறாங்க. அதனால கண்டிப்பா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இந்த படமா அமையாது. மேபி இது உண்மையா இருந்தா கண்டிப்பா ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் ரீமேக்கா இருக்கும். அண்ட் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறது யாரு அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸோட பர்சனல் ஒப்பீனியன், விஷ்ணுவர்தன் அந்த ரீமேக் படத்தை எடுத்தாருன்னா கண்டிப்பா வேற லெவல் தரமான சம்பவமா எடுப்பாரு. ஏன்னா ஆரம்பமும் சரி பில்லாவும் சரி அது அஜித்தை ரொம்ப ஸ்டைலிஷா காமிச்சு அண்ட் பில்லால செம்மையான ஒரு ரேஸ் சீனையும் வச்சிருந்தாரு. ஸோ அவர் இந்த படத்தை எடுத்தா பெட்டரா இருக்கும் அப்படின்றது நம்ம ஃபேன்ஸோட ஃபீலிங். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்ட்ராங்கான அப்டேட் ஒன்று போயிட்டு இருக்கு. எஃப் ஒன் படத்தோட ரீமேக் காப்பிரைட் ரைட்ஸை சுரேஷ் சந்திரா வாங்கிட்டதா, அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.